யூடியூப் உறவுகள் எல்லாருக்குமே அஸ்ஸலாமு அலைக்கும். Hope you all are doing good. வரக்கூடிய பெருநாளைக்கு லஞ்ச் டைமுக்கு அட்டகாசமாக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஈத் ஸ்பெஷல் பிரியாணி ரெசிபி தான் இந்த வீடியோட உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம நார்மலாக செய்யக்கூடிய பிரியாணியை விட இந்த பிரியாணி ரெசிபி உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிகினர்ஸ்க்கு மிச்சமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த பிரியாணியை பர்ஃபெக்டாக பண்ணணும்னா இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். எப்பயும் போல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி இந்த பிரியாணி ரைஸ் செய்கிறதுக்கு முதலாவது நம்ம அரிசியை ஊற வச்சுக்கொள்வோம். இன்றைக்கி நான் யூஸ் பண்ணுறது வந்து பிரியாணி ரைஸ் தான் யூஸ் பண்ணுறேன். இதுக்கு நீங்கள் தாராளமாக பாஸ்மதி கூட யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். நான் 4 கப் பிரியாணி ரைஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து ஜென்ரலாக ஒரு 2லேருந்து 3 டைம்ஸ் மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு இதை தண்ணி ஊற்றி அப்படியே ஊற வச்சுருவோம். இது வந்து ஒரு 30 to 45 minutes மட்டும் ஊறினாலே போதும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பிளெண்டர் ஜார் எடுத்துக்கொள்ளுங்க. அதில் 1 கப் அளவுக்கு தயிர், அப்படி இல்லாட்டி யோகட், இது ரெண்டில் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் மீடியம் சைஸில் 3 தக்காளி அதையுமே கட் பண்ணி இதோடய சேர்த்துக்கொள்கிறேன். இந்த ரெசிபிக்கு நான் முழு பூண்டை யூஸ் பண்ணுறேன். ஸோ அதையுமே வந்து தோல் உரித்து எடுத்திருக்கேன். அதையும் இதோடய சேர்த்துக்கொள்வோம். இஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு 2 இல்லாட்டி 3 இஞ்சி அந்த லென்த்தில் மாதிரி நீங்கள் இஞ்சி எடுத்து அதையும் கட் பண்ணி இதோடய சேர்த்துக்கொள்ளுங்க. 2 க்ரீன் சில்லிஸும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொரியண்டரும் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி மல்லி இலை சேர்க்கும்போது மிச்சம் ஜாஸ்தியாக சேர்த்திங்கன்னா நம்ம கிரேவியோட கலர் மாறிடும். அதனால கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து இதோட நான் பிரியாணி மசாலா சேர்க்க போகிறேன். பிரியாணி மசாலா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கொள்ளுங்க. இதுக்கு முன்னே நான் beef biriyani ரெசிபியில் நான் இந்த பிரியாணி மசாலா பற்றி பேசியிருப்பேன். நான் எப்பயுமே சூஸ் பண்ணக்கூடிய பிரியாணி மசாலா இந்த மாதிரி நிறைய ஸ்பைசஸும் மிக்ஸ் பண்ண மாதிரி தான் சூஸ் பண்ணுவேன். ஆல்ரெடி இந்த பிரியாணி மசாலாவில் இந்த மாதிரி ஸ்பைசஸ் எல்லாமே மிக்ஸ் பண்ணி அரைச்சி தான் இருப்பாங்க. இருந்தாலும் எக்ஸ்ட்ராவாக இந்த மாதிரி ஸ்பைசஸ் எல்லாம் சேர்க்குறதுனால பிரியாணியோட வாசம் இன்னுமே நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் பிரியாணி மசாலாவில் இருக்கக்கூடிய பிளாக் கார்டமம், சினமன் ஸ்டிக் இதெல்லாமே வந்து ஓரமாக்கிட்டு நம்ம பவுடரை மட்டும்தான் இந்த மிக்ஸோடு சேர்த்துருக்கேன். ஸோ பவுடரையும் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கிரேவி கிடச்சிரும். ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 மீடியம் சைஸ் வெங்காயம் பொரிச்சு எடுத்திருக்கேன். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் வெங்காயத்தை நம்ம இந்த கர்ட் மிக்ஸோடு சேர்த்து அதையும் அரைச்சிக்கொள்வோம்.
இந்த மிக்ஸோடு நீங்கள் இந்த ஃப்ரை பண்ண அனியனும் சேர்த்து அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த கிரேவியோட கலர் வந்து ஒரு நல்ல கலருக்கு வந்துடும். உங்களுக்கு டிஃப்ரெண்ட் பார்த்தாலே புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மிக்ஸை ஒரு சைடில் வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து ஒரு பேன் எடுத்துக்கொள்ளுங்க. பேன் நல்லா சூடானது பின்னாடி இதுக்கு அரை கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோட நிறைச்சி ஒரு டேபிள் ஸ்பூன் கீயும் சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ எண்ணெய் நல்லா சூடாகியாச்சு. இந்த டைமில் நம்ம பிரியாணி மசாலாவில் சைட் பண்ணி வச்சுருந்த ஸ்பைசஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து இதோடய சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த எண்ணெய்க்கு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடரும் 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சளையும் சேர்த்துட்டு இது ஒரு முறை நல்லா மிக்ஸ் ஒன்று கொடுத்துருங்க. இந்த டைமில் 1 kg சிக்கனையும் இதோடய சேர்த்துக்கொள்கிறேன். இதுக்கு ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு இந்த எண்ணெயில் இந்த சிக்கன் நல்லா பிறண்டு வர அளவுக்கு ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் வர காட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த சிக்கனில் இருக்கக்கூடிய இந்த வெளி லேயர் வந்து கொஞ்சம் கலர் மாறும் வரக்காட்டியும் இதை நல்லா பிரட்டி விட்டுருங்க. இந்த சிக்கன் கிரேவிக்கு நான் எக்ஸ்ட்ரா எந்த ஒரு காடமும் சினமன் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. நான் சேர்த்துருக்கூடியது வந்து அந்த பிரியாணி மசாலா இருக்கக்கூடிய அந்த ஸ்பைசஸ் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். அதுவும் உங்ககிட்ட இல்லைன்னா அது கூட நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஏன்னா பிரியாணி மசாலாவில் அது எல்லாமே சேர்த்து தான் அரைச்சிருக்கு. சிக்கன் வந்து ஒரு 7 நிமிஷம் மாதிரி நல்லா ஆயிலே குக் ஆகிருக்கு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த யோகர்ட் மிக்ஸ் இருக்கு இல்லையா, அதை ஸ்ட்ரைட்டாகவே இந்த சிக்கனோடு சேர்த்துக்கொள்ளுங்க. அதோடைய 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் உப்பையும் சேர்த்துக்கொள்ளுங்க. நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருந்தாலும் நீங்கள் அந்த உப்பையும் வந்து கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. ஏன்னா உப்பும் புளியும் வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கணும். ஸோ நம்ம சேர்த்துருக்கூடிய இந்த கிரேவி வந்து இந்த சிக்கனோட நல்லா கொதித்து அந்த கிரேவியெல்லாம் நல்லா திக்காகி வரக்காட்டி இந்த மாதிரி அடிக்கு ஒரு முறை மிக்ஸ் ஒன்று கொடுத்துருங்க. முக்கியமாக இந்த மாதிரி மிக்ஸ் ஒன்று கொடுக்கும்போது நீங்கள் ஜென்டலாக மிக்ஸ் ஒன்று கொடுத்தீங்கன்னா சிக்கன் வந்து பிஞ்சு போகாமல் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிரேவியெல்லாம் நல்லாவே திக்காகி அதோட எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இன்றைக்கி பிரியாணிக்கான சிக்கன் வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆகியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு இல்லையா. ஸோ இந்த எண்ணெயை வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு நான் இந்த எண்ணெயை வேறே எடுத்துக்கொள்ள போகிறேன். இந்த மாதிரி ஒரு 1/4 கப் அளவுக்கு எண்ணெய் எடுத்துகிட்டு அதை ஒரு சைடில் வச்சுருவோம். அதே டைமில் சிக்கனையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ளேமை குறைச்சி இன்னொரு 5 மினிட்ஸ் மாதிரி அப்படியே வச்சுருவோம். நெக்ஸ்ட் வந்து பிரியாணிக்கான ரைஸை பார்த்துருவோம். ஒரு பேனில் தாராளமாக தண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயிலையும் சேர்த்துக்கொள்ளுங்க. இதுக்கான ஸ்பைசஸ் பார்த்தீங்கன்னா 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், அதே மாதிரி ஒரு 4லேருந்து ஒரு 5 வரைக்காட்டியும் கராம்பு, 2 பே லீவ்ஸும் நல்லா தின்னாக கட் பண்ணி எடுத்த 3 லெமன் பீசஸையும் வந்து இதோடய சேர்த்துக்கொள்ளுங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வர டைமில் நம்ம ஊற வச்சுருந்த ரைஸை வந்து இந்த தண்ணியோடு சேர்த்துக்கொள்ளுங்க.
இதுக்கு ஜென்டலாக ஒரு மிக்ஸ் ஒன்று கொடுத்துட்டு அதை அப்படியே குக்காக விட்டுருங்க. பிரியாணியை பொறுத்த வரைக்கும் அரிசி எந்த அளவுக்கு குக் பண்ணணுன்றதை நான் நிறைய வீடியோஸில் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ தேவைப்பட்ட அந்த வீடியோஸை கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. பட் இந்த வீடியோவில் அதை வந்து நான் ஸ்கிப் பண்ணியிருக்கேன். ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 80% நல்லா குக் ஆகிருக்கு. இந்த டைமில் இதில் இருக்கக்கூடிய வாட்டர் எல்லாத்தையும் ட்ரைன் பண்ணிக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் பெரிய பேனாக எடுத்துக்கொள்ளுங்க. இதில் வந்து நம்ம குக் பண்ணி வச்சுருக்க ரைஸ் இருக்கு இல்லையா, ஸோ இதை வந்து ஒரு 3 போர்ஷனுக்கு டிவைட் பண்ணிவிட்டு ஒரு போர்ஷனை மட்டும் ஃபஸ்ட் லேயராக வந்து இந்த பேனில் வந்து செட் பண்ணிக்கொள்கிறேன். இந்த ரைஸ் வந்து எல்லா இடமும் ஈவனாக இருக்க மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம செஞ்சு வச்சிருக்கக்கூடிய சிக்கன் இருக்கு இல்லையா, ஸோ அதில் ஒரு போர்ஷனை வந்து இதோடய சேர்த்துக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த அனியனையும் சேர்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்துக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம செகண்ட் லேயருக்கு ரைஸை வந்து ஃபில் பண்ணிக்கொள்ளுங்க. அதே ப்ரோசஸ் தான், chicken, fried onion, coriander leaf இது மூணையுமே வந்து சேர்த்துக்கொள்ளுங்க. லாஸ்ட் போர்ஷன் ரைஸையுமே வந்து இதுக்கு மேலால் இருக்கிற டொப்பாக லாஸ்ட் லேயராக வந்து சேர்த்துக்கொள்ளுங்க. லாஸ்ட் போர்ஷனுக்கும் ஃப்ரைட் ஆனியனையும் கொரியண்டர் லீஃபையும் சேர்த்துக்கொள்ளுங்க. லாஸ்ட்டாக வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த எண்ணெய் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து நம்ம டாப் லேயருக்கு இது எல்லா இடமும் படுற மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. எடுத்து வச்சு இந்த எண்ணெயை வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதில் தான் நம்ம சிக்கன் கிரேவியில் இருக்கக்கூடிய டேஸ்ட் எல்லாமே இதுலேயும் மிக்ஸ் ஆகிருக்கு. ஸோ அதனால் நீங்கள் இதையும் சேர்த்தா தான் இந்த பிரியாணியில் நல்ல டேஸ்ட் ஒன்று வரும். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து கொஞ்சமாக ஷிஃப்ரான் ஃபுட் கலர் 2 டேபிள் ஸ்பூன் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் இதோடய சேர்த்துக்கொள்வோம். லாஸ்ட்டாக நல்லா தின்னாக கட் பண்ண லெமன் பீசஸையும் இதோடய மேலால் சேர்த்துருக்கேன். ஸோ இதை லிட்டால் கவர் பண்ணி 15 to 20 minutes நல்லா சிம்மரில் நீங்கள் குக் பண்ணி எடுத்தீங்கன்னா சூப்பரான ஈத் பிரியாணி வந்து ரெடி ஆகிரும். ஸோ பிரியாணியை வந்து ஜென்டலாக சைடில் இருந்தே வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா பிரியாணி வந்து சூப்பராக மிக்ஸ் ஆகிரும். நீங்கள் பேசிக்காக நார்மலாக செய்யக்கூடிய பிரியாணியில் சிக்கனை சாப்பிடும் போது இருக்கக்கூடிய டேஸ்ட்டை விட இந்த பிரியாணியில் பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் வந்து ஒரு நல்ல ஃப்ளேவராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சாப்பிட்றதுக்கு உங்கள் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இந்த பிரியாணிக்கு உங்களுக்கு வேணும்னா எக் கூட நல்லா ஃப்ரை பண்ணி சேர்த்திங்கன்னா இன்னுமே வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த பிரியாணிக்கு இன்னுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்காக வேண்டி ஆமண்ட், கேஷ்யூநட், ரேசின்ஸ் இதை மூணுமே வந்து நல்லா கீழே ஃப்ரை பண்ணி அதையுமே வந்து சர்வ் பண்ணுற டைமுக்கு கட் பண்ணுறதுக்காக வேண்டி எடுத்து வச்சுருந்தேன். ஈத் டே லஞ்சுக்கு நீங்கள் மிச்சமே யோசிக்காமல் இந்த மாதிரி சிம்பிளான சூப்பரான பிரியாணியாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் ஈத் ஸ்பெஷல் பிரியாணியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பூரண ஒரு திருப்தியும் கிடைக்கும். ஸோ கட்டாயம் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸையும் என்னோடு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. See you soon with another vlog. Thank you.